அமைச்சர் அண்ணன் அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பை ஏற்று இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தஞ்சை தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளரும் தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை அண்ணன் பரசுராமன் அவர்களே, அதே போல இங்கே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தஞ்சை வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் தஞ்சை தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமாகிய மரியாதைக்குரிய அண்ணன் ரங்கசாமி அவர்களே, அதே போல இங்கே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பூதலூர் ஒன்றிய கழக செயலாளரும் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினருமாகிய மரியாதைக்குரிய அண்ணன் ரத்னசாமி அவர்களே, இங்கே இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கழக வழக்கறிஞர் இணை செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏசி தங்கப்பன் அவர்களே, தஞ்சை மாநகர மேயர் அருமை சகோதரி சாவித்திரி கோபால் அவர்களே, இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வல்லம் பேரூராட்சி தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சிங் ஜெகதீசன் அவர்களே, அதை போல இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட பால்வள தலைவர் எனது அன்பிற்கும் வணக்கத்துக்கும் உரிய மரியாதைக்குரிய அண்ணன் காந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில இறுதியாக நன்றி கூற இருக்கின்ற அருமை சகோதரர் வரதராஜன் அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியில முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற அருமை சகோதரர் துரை வீரன் அவர்களே, அருமை அண்ணன் நம்பி முருகேசன் அவர்களே, மற்றும் இந்த அழைப்புதலிலே அச்சிடப்பட்டுள்ள கழகத்தினுடைய அனைத்து பிரிவு பொறுப்பாளர்களே, இந்த அழைப்புதலிலே ஏதேனும் ஒரு சில பெயர்கள் விடுபட்டிருந்தாலும் அத்தனை பேர்களையும் இந்த நேரத்திலே தஞ்சை ஒன்றிய கழகத்தின் சார்பிலே நீலகிரி ஊராட்சி கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற மாண்புமிகு அம்மாவின் 67வது பிறந்த நாள் நிகழ்ச்சியின் வாயிலாக இங்கே வருகை சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மகளிர் பெருமக்களையும் கழகத்தினுடைய அனைத்து பிரிவு பொறுப்பாளர்களையும் வருக வருக என நீலகிரி ஊராட்சி கழகத்தின் சார்பாக வரவேற்று மாண்புமிகு அம்மாவின் 67வது பிறந்த நாள் நிகழ்ச்சியை போல வரும் காலங்களில் அவர்களுடைய எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் இதை விட சிறப்பாக நீலகிரி ஊராட்சி கழகத்தின் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய ஆலோசனை ஏற்று.